அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில் வந்தபோது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்து கேட்டார்கள், ஜிப்ரீலே உங்களுடைய வயது என்னன்னு கேட்டாங்க. அப்போ அவங்க சொன்னாங்க, என்னுடைய வயது எத்தனை என்று எனக்கு தெரியாது, ஆனால் நாலாவது வானத்தில் ஒரு நட்சத்திரம் வரும், அந்த நட்சத்திரம் 70,000 வருஷத்துக்கு ஒரு தடவை தான் வரும், அதை நான் 72,000 தடவை நான் பார்த்திருக்கிறேன் என்று சொன்னார்கள். அப்படியானால் எவ்வளவு பெரிய வயதாக இருக்கும். அப்படி அவர்கள் சொன்ன பொழுது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் பார்த்த அந்த நட்சத்திரமே நான் தான் என்றார்கள். இது அதை விட பெரிய வயதாகிவிட்டது. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்திலே பிறந்து வாழ்ந்தது 63 வருடங்கள் தான். ஆனாலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதல் முதலாக படைத்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தான் முதல்ல படைச்சி அவர்களை ஒளியாக தான் படைச்சான், ஒரு வெளிச்சமாக ஒரு ஒளியாக படைச்சு அவங்கள வச்சான். அப்போது அவங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்த்த நாலாவது வானத்தில் பார்த்த அந்த சுரையா என்று சொல்லக்கூடிய நட்சத்திரம் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களாக இருக்கிறார்கள். ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைப்பதற்கு முன்னாவே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா நபி பட்டம் கொடுத்து விட்டான். அதனால் அவங்க சொல்லுவாங்க, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை படைக்கின்ற காலத்தில் கூட நான் நபியாக இருந்தேன் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள். எனவே எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அல்லாஹுடைய படைப்புகளிலே யாருமே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை முந்தி செல்ல முடியாது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். இது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சிறப்புகளில், தனிப்பட்ட சிறப்புகளில் மிகவும் ஒரு சிறப்பு வாய்ந்த ஒரு விஷயமாக இருக்கிறது. வேறு எந்த நபிக்கும் கொடுக்கப்படாத, எந்த மனிதருக்கும் கொடுக்கப்படாத ஒரு விஷயமாக இருந்திருக்கிறது. எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தனித்தன்மைகளை நாம் இன்னும் இன்னும் தெரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் அதற்கு அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.